வணக்கம். இன்னைக்கு நம்ம சங்கரா மீன் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, வெந்தயம், பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிள்ளை, புளி, மாங்காய் இதெல்லாம் எடுத்துக்கங்க. இன்னைக்கு நம்ம விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். அடுப்பில் சட்டியை வச்சு சூடுபடுத்தி எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு, நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. அடுத்தா வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அடுத்தா தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. சிலிண்டரை விட விறகடுப்புல கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெடி ஆகிட்டு இருக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும் குழம்புல போட்டால். நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்துக்குங்க. மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்ப மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். குழம்பு கொதிச்சாலும் திறந்து பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. குழம்புல உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்புல எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம 3 மிளகா சேர்த்துருக்கோம் இன்னைக்கு. அடுத்ததாக மாங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கலாம்.
மீன் உடையாம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி கொதிக்க வைக்கலாம் குழம்பு. குழம்பு கொதிச்சாலும் திறந்து பார்த்துடலாம். குழம்பு கொதிச்சுட்டு மீன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. மாங்காயும் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா வாசமாக மணமாக சூப்பராக இருக்குது குழம்பு. நம்ம சிலிண்டரில் சமைக்கிறதை விட விறகடுப்பில் சமைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, சங்கரா மீன் குழம்பு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.